Adupadi Kaimanathala இந்த முருங்கைக்கீரையை வச்சு முருங்கைக்கீரை குழம்பு வைக்க போகிறேன். பருப்பு போட்டு இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா கொழுந்து கீரையாக நல்லா பறித்து கழுவி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு அதுக்கு பிறகு இந்த முருங்கைக்கீரையை போடணும். கீரை வெந்த பிறகு பருப்பு வேக வச்சுருக்கிறத எடுத்து போட வேணும். கீரை குழம்புக்கு சோம்பு தேங்காய் அரைச்சி போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நான் தேங்காய் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைக்கணும். கீரை வந்து ரொம்ப வேக வேண்டியதில்லை, அதுவும் இளங்கீரைங்கிறதுனால நல்லா சீக்கிரமாக நல்லா வெந்துருச்சு. கொழுந்து கீரைங்கிறனால முருங்கைக்கீரை. இப்போ பருப்பு ஒரு அரை டம்ளர் வேக வச்சு வச்சுருக்கேன். அதுவும் ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது, இந்த பதத்துக்கு இருக்கணும். கீரை வெந்த பிறகு இந்த பருப்பை போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கு பிறகு மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ப நம்ம மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஒன்றேகால் ஸ்பூன் போடுறேன். போட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொதிக்க விடணும். இதில் ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துக்கணும். புளிப்பு வேணும்னா போட்டுக்கலாம் இன்னும் கொஞ்சம். இப்போ அரைச்சி வச்சுக்கிற தேங்காயும் சோம்பும் கொஞ்சமாக தான் போடுறேன். அதையும் போட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு பீஸ் மாங்காய். இப்போ மாங்காய் சீசனுங்கிறதுனால மாங்காய் போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து முருங்கைக்காய் மாங்காய் சாம்பாரை விட இந்த கீரை முருங்கைக்கீரை குழம்புல ஒரு ரெண்டு பீஸ் மாங்காய் போட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு பீஸ் மாங்காய் போட போகிறேன். இப்போ இதில் வந்து ஒரு நாலு பீஸ் சின்னதாக மாங்காய் போட்டிருக்கேன். இதுலேயே சுண்டைக்காய் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் முருங்கைக்கீரை குழம்புல. கொஞ்சம் புளிப்பு பத்தலை, மீதி இருக்கிறதையும் ஊற்றிடுறேன். உப்பு அளவாக போடணும்.
ஒரு கொதி வந்தோடனே மாங்காய் வெந்துடும். அதே சமயம் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு பிறகு எப்படி தாளிக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ வடவம் போட்டு கீரை குழம்புக்கு, முருங்கைக்கீரை குழம்புக்கு வடவம் போட்டு தாளித்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு வடவத்தை போடணும். இது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். வடவம் வந்து நல்லா செவந்து வந்தால் தான் நல்லா வாசனையாக இருக்கும், கருவிடக்கூடாது. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அந்த குழம்பு கொதிக்கிறதுல எடுத்து ஊற்றணும். முரு மாங்காயும் வெந்துருச்சு, குழம்பும் நல்லா வாசனையாக நல்லா இருக்குது. முருங்கைக்கீரை மாங்காய் போட்டு வாசனையாக நல்லாயிருக்கு. இது நல்லா சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னா அருமையாக இருக்கும். இப்போ கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சிடணும். முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை குழம்பு எல்லாருக்குமே பிடிக்கும். அதில் மாங்காய் போட்டிருந்தோன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.